வணக்கம். இந்த வீடியோவில் நாம் Maha Kumbh Mela எனப்படும் உலகத்திலே அதிக மக்கள் கூடும் ஒரு ஆன்மீக திருவிழாவின் மிக முக்கிய நிகழ்ச்சியான கங்கை நதியில் நடைபெறும் ஷாஹி ஸ்நான் ஆன்மீக குளியல் பற்றி தான் பல தகவல்களை பார்க்க போகிறோம். அதாவது ஏன் இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் எல்லா பகுதியிலிருந்தும் கோடிக்கணக்கான மக்கள் கும்பமேளாவில் கலந்து கொண்டு கங்கை நதியில் நீராடுகின்றனர். இதன் பின்னால் இருக்கும் வரலாறு, இதன் பின்னால் இருக்கும் சயின்டிஃபிக் காரணம் என்ன, மேலும் இந்த குளியல் நிகழ்ச்சியில் நாகா சாமியார்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு பின்னால் இருக்கும் வரலாறு, கும்பமேளாவில் கலந்து கொண்டு குளிக்க நினைக்கும் பக்தர்கள் மூன்று நாட்களுக்கு முன்பிருந்தே கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடுகள் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கட்சி பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Maha Kumbh Mela சாஹி ஸ்நான், அமிர்த ஸ்நான் எனப்படும் இந்த ஆன்மீக குளியலுக்கான முக்கியத்துவத்தை பற்றி தகவல்கள் மகா கும்பமேளாவின் பின்னாடி இருக்கும் புராண கதையில் ஒளிந்திருக்கிறது. கும்பமேளா பற்றி இரண்டு பிரபலமான புராண கதைகள் உள்ளன. ஒன்று கருடன் சம்பந்தமானது. கஷ்யப் முனிவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தன, காட்ரு, வினாத்தா. இவர்கள் இருவரும் சகோதரிகள் ஆவர். ஒருமுறை காட்ரு அவர்கள் கணவர் கஷ்யப் முனிவரிடம் தனக்கு ஒரு வரம் வேண்டும் என்கிறார். அதாவது தனக்கு நூறு கோடிய விஷம் கொண்ட மிகவும் பலமான மகன்கள் வேண்டும் என்கிறார். கஷ்யப் முனிவரும் ததாஸ்து என்கிறார். இதனை அடுத்து காட்ரு அவர்களுக்கு நூறு முட்டைகள் கிடைத்தது. இதை பார்த்த வினாத்தா அவர்களும் தனது கணவரிடம் தனக்கும் ஒரு வரம் வேண்டும் என்கிறார். அதாவது தனக்கு குறைந்த அளவு மகன்கள் இருந்தாலே போதுமானது, ஆனால் அவர்கள் காட்ருவின் மகன்களை விட பலமாக இருக்க வேண்டும் என்று வரம் கேட்கிறார். கஷ்யப் முனிவரும் ததாஸ்து என்று அவருக்கு வரம் கொடுக்க அவருக்கு இரண்டு முட்டைகள் கிடைத்தது. சிறிது காலத்திற்கு பின் அந்த நூறு முட்டையிலிருந்து நூறு விஷ பாம்புகள் பிறக்க காற்று பாம்புகளின் தாய் என்று அறியப்பட்டார். ஆனால் நீண்ட நாள் ஆகியும் வினாத்தா அவர்களிடம் இருந்த இரண்டு முட்டைகள் அப்படியே இருந்ததால் ஆர்வ கோளாறு காரணமாக அவர் ஒரு முட்டையை உடைத்து பார்க்க அதிலிருந்து இடுப்பு வரை மட்டுமே வளர்ந்த ஒரு விசித்திரமான பறவை பிறக்கிறது. பின்பு அருண் என்று அழைக்கப்பட்ட இந்த பறவை தான் சூரிய பகவானுடைய சாரதியாக மாறுகிறது. இந்த அருண் தனது தாயை பார்த்து, ஏன் அம்மா இப்படி செஞ்சீங்க, இன்னொரு முட்டையை இப்படி செய்து விடாதீர்கள் என்று வேண்டுகோள் வைத்துவிட்டு சென்று விடுகிறார். இதற்கிடையில் காட்ரு மற்றும் வினாத்தா சகோதரிகளுக்கு இடையே ஒரு பிரச்சனை ஆரம்பமானது. அதாவது இருவரும் ஒரு வெள்ளை குதிரையை பார்த்தனர். வினாத்தா அவர்கள் அந்த குதிரை முழுவதும் வெள்ளை நிறத்தில் உள்ளது என்கிறார். ஆனால் காற்று இல்லை, அதன் வால் பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கு என்று கூற இருவருக்கும் இடையே ஒரு பந்தயம், அதாவது பெட் கட்டுறாங்க. யார் சொல்வது பொய் என்று நிரூபிக்கப்பட்டாலும் அந்த நபர் வெற்றி பெற்ற நபரின் அடிமையாக இருக்க வேண்டும் என்றும் இருவரும் முடிவு செய்கின்றனர். இந்த போட்டியில் எப்படியாவது தான் தான் வெற்றி பெற வேண்டும் என்பதால் காற்று தனது கருநிற பாம்பு மகன்களோடு சேர்ந்து ஒரு சூழ்ச்சி செய்கிறார். அதாவது தனது மகன்களான கருநிற பாம்புகள் அந்த வெள்ளை நிற குதிரையின் வாளை பற்றி கொண்டு அது கருநிறமாக தெரியுமாறு செய்துவிட வேண்டும் என்று கூற, இந்த இடத்தில் காட்ருவின் வாசுகி என்னும் மகன் மட்டும் இதை செய்ய மறுக்கிறார். தனது சகோதரியின் இந்த சூழ்ச்சியை அறியாத வினாத்தா அவர்களும் குதிரையின் வால் கருப்பாக இருக்கிறது என்று நம்பிவிடுகிறார். எனவே தான் அந்த போட்டியில் தோற்றுவிட்டதால் இனி காட்ரு மற்றும் அவரது மகன்களுக்கு இவர் அடிமையாகி விடுகிறார். இந்த நிலையில்தான் வினாத்தா அவர்களது இரண்டாவது முட்டையிலிருந்து கருடன் தலையுடனும் மனித உடல் உடனும் ஒரு பறவை பிறக்கிறது. அதுதான் கருடன். தனது தாய் காற்று மற்றும் அவரது மகன்களின் அடிமையாக இருப்பதை அறிந்த கருடன் கவலையடைகிறார். உடனே அவர்களிடம் சென்று தனது தாயை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து அதற்கு பதிலாக தான் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயார் என்று கூறுகிறார். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு காட்ருவும் அவரது மகன்களும் கருடன் அவர்களிடம் வைகுண்டத்தில் இருக்கும் அமிர்த பானையை தங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தால் உனது தாயை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்து விடுவதாக கூறினார். உடனே கருடன் வைகுண்டத்திற்கு சென்று இந்திரன் உட்பட மற்ற தேவர்களுடன் போரிட்டு அவர்களை வீழ்த்தி அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பிய நிலையில் பகவான் விஷ்ணு அவரை தடுக்க கருடன் அவர்கள் பகவான் விஷ்ணு அவர்களோடும் போர் புரிகிறார். இந்த சூழலில்தான் பகவான் விஷ்ணுவுக்கு ஒரு விஷயம் புரிகிறது. அதாவது இதை கருடன் தனக்காக எடுத்து செல்லவில்லை. ஏனெனில் அப்படி அவர் ஆசைப்பட்டிருந்தால் அது அவரது கைக்கு வந்தவுடனே அதை பருகியிருப்பார். ஆனால் கருடன் அப்படி செய்யவில்லை. எனவே கருடன் அவர்களிடம் விசாரிக்கிறார். கருடனும் தனது தாய் அடிமைப்பட்டிருக்கும் விஷயத்தை பற்றி கூற பகவான் விஷ்ணு அவர்கள், சரி, நான் உன்னை இந்த அமிர்த கலசத்தை எடுத்து செல்ல அனுமதிக்கிறேன். ஆனால் அதன் பின் வாழ்நாள் முழுவதும் நீ என் வாகனமாக இருக்க வேண்டும் என்று கூற கருடனும் அதற்கு சம்மதிக்கிறார். அமிர்த கலசத்தை காற்று மற்றும் அவரது மகன்களிடம் ஒப்படைத்துவிட்டு தனது தாயை விடுதலை செய்கிறார் கருடன் அவர்கள். ஆனால் உடனே தனது மாயையை பயன்படுத்தி அந்த அமிர்த கலசத்தை எடுத்து விடுகிறார் பகவான் விஷ்ணு அவர்கள். அமிர்த கலசத்தை எடுக்க வைகுண்டத்தில் கருடன் அவர்கள் இந்திரன் உட்பட மற்ற தேவர்களோடு நடத்திய யுத்தத்தின் போது அந்த கலசத்தில் இருந்த அமிர்த துளிகள் மொத்தம் பனிரெண்டு இடங்களில் விழுந்ததாம். அதில் எட்டு தேவலோகத்திலும் நான்கு பூமியிலும், அதாவது பிரயாகராஜ், ரிஷிகேஷ், உஜ்ஜைன், நாசிக் ஆகிய இடங்களில் விழுந்ததாம். இந்த நான்கு நகரங்களில்தான் kumbhmela கொண்டாடப்படுகிறது. இரண்டாவது புராண கதை. ஒரு முறை முனிவர் துர்வாசா அவர்கள் ஒரு தெய்வீக மாலையை இந்திரனுக்கு பரிசாக வழங்கினார். இதை அலட்சியப்படுத்திய தேவேந்திரன் அவர்கள் இந்த மாலையை தனது யானைக்கு அணிவித்ததாக கூறப்படுகிறது. அந்த யானை அதை பிச்சை கீழே போட்டு காலால் மிதிக்க இது தனக்கு நேர்ந்த அவமானம் என்று எண்ணிய துர்வாச முனிவர் அவர்கள் தேவர்களுக்கு சாபம் விடுகிறார். அதாவது தேவர்கள் அனைவரும் தங்கள் பலத்தை இழந்து விடுவர் என்று சாபமிட தேவர்களின் பலமும் நாளுக்கு நாள் குறைய அவர்கள் அசுரர்களால் எளிதாக வீழ்த்தப்படுகிறார்கள். தங்கள் சக்திகளை மீண்டும் பெற என்ன செய்யலாம் என்று தேவர்கள் பிரம்மா அவர்களிடம் கேட்க அவர் சாகர் மந்தன், அதாவது பாற்கடலை கடந்தால் அதிலிருந்து அமிர்த கலசம் வரும். அந்த அமிர்தத்தை தேவர்கள் பருகினால் அவர்களின் பலம் மீண்டும் அதிகரித்துவிடும் என்கிறார். இந்த வேளையில் தேவர்கள் அசுரர்களையும் இணைத்து கொண்டு பாற்கடலை கடைய ஆரம்பிக்கின்றனர். அதாவது பாற்கடலில் மந்தாரா என்னும் மலையை தலைக்கீழாக வைத்து வாசுகி என்னும் விசால பாம்பின் உதவியோடு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய ஆரம்பித்தனர். இங்கு நாம் குறிப்பிடும் வாசுகி நாகம் நாம் கூறிய முதல் கதையில் வரும் காட்ருவின் மகன் ஆவார். தனது தாய் அவரது சகோதரியை ஏமாற்றும் சூழ்ச்சியில் அவருக்கு உதவ மறுத்திருந்தார் வாசுகி என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பாற்கடலை கடைந்த போது பன்னிரெண்டாவதாக வெளியே வந்தது அமிர்த கலசம். இந்த கலசத்தை அசுரர்கள் பெற்றுவிட்டால் அதை பருகிய பின் அவர்களும் மரணம் இல்லாதவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதால் வியாழன் தேவனின் அறிவுறுத்தலின் பெயரில் இந்திர தேவனின் மகன் ஜெயந்தன் அவர்கள் அந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு ஓட, அசுரர்களும் அவரை பின்தொடர்ந்து ஓட, இவ்வாறு இந்த ஓட்டம் பன்னிரண்டு நாட்கள் நடந்ததாம். இது பூமி நேரப்படி பன்னிரண்டு வருடங்களுக்கு சமமாம். அதே போல அவ்வாறு அமிர்த கலசத்தை எடுத்து ஓடும்போது சில துளி அமிர்தம் உஜ்ஜைன், பிரயாக்ராஜ், நாசிக், ரிஷிகேஷ் ஆகிய இடங்களில் விழுந்ததாக கூறப்படுகிறது. நான்கு நகரங்களில் தான் kumbhmela நடைபெறுகிறது. ஷாஹி ஸ்நான் குளியல், ஆன்மீக குளியல். கும்பமேளாவின் தேதி ஒரு குறிப்பிட்ட கிரக நிலையை வைத்து மகா வித்வான்களால் அதன் தேதி கணிக்கப்படுகிறது. அதாவது நாம் குறிப்பிட்ட புராண கதையில் இந்த அமிர்தம் பூமியில் விழுந்த அந்த நாளுக்கு ஏற்றாற் போல கிரகநிலை அமையும் போதுதான் இந்த kumbhmela நடைபெறுகிறது. இதனால் kumbhmela நடைபெறும் அந்த நேரத்தில் அந்த அமிர்த கலசத்திலிருந்து விழுந்த அமிர்தம் மீண்டும் ஆக்டிவேட் ஆவதாக நம்பப்படுகிறது. அதாவது அந்த பகுதியில் ஆற்றில் விழுந்த அந்த அமிர்தம் மீண்டும் ஆக்டிவேட் ஆகிவிடுவதால் இந்திரன் உட்பட தேவர்களுக்கு தங்கள் சக்திகள் மீண்டும் கிடைத்தது போலவே kumbhmela நேரத்தில் இந்த நான்கு நகரங்களில் உள்ள நதிகளில் நாம் மூழ்கி எழும்போது ஏற்கனவே கிரக நிலை காரணமாக ஆக்டிவேட் ஆகியிருக்கும் அந்த அமிர்தத்தின் தெய்வ சக்தி நமக்கு கிடைக்கும். நமது ஆன்மாவும் சுத்தமடையும். அதே போல நமது கஷ்டங்கள் எல்லாம் கரைந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. சயின்டிஃபிக் காரணம். இதற்கு சயின்டிஃபிக் காரணமும் உண்டு. அதாவது அந்த காலத்தில் கங்கை நதி மிகவும் சுத்தமாக இருக்கும். இமயமலை காடுகள் வழியாக பாய்ந்து ஓடும் என்பதால் இந்த நதியில் நிறைய மினரல்ஸ் மற்றும் மருத்துவ குணங்கள் கொண்ட செடி கொடிகளின் தன்மைகள் இருந்தது. இவ்வாறான மருத்துவ குணமும் மினரல்ஸும் கொண்ட தண்ணீரில் குளிப்பதினால் அது நமது உடலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், மனதிற்கு புதிய உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுக்கும். ஆனால் காலப்போக்கில் புனித கங்கை நதி உட்பட எல்லா நதிகளையும் மனிதன் மாசுபடுத்தி விட்டான். இருந்தாலும் இந்த சம்பிரதாயம் ஒவ்வொரு கும்பமேளாவிலும் இன்றளவும் தொடர்கிறது. அமிர்த ஸ்நான், நாகசாதுகள் முதல் குளியல். மகா kumbhmela உட்பட எல்லா கும்பமேளாவிலும் முதலில் நாகசாதுகள் தான் இந்த அமிர்த ஸ்நான் எனப்படும் முக்கிய நிகழ்ச்சியில் முதலில் குளிப்பார்கள். அதன் பின் மற்ற சாமியார்கள் குளிப்பார்கள். அதன் பின் தான் சாதாரண மக்கள் குளிக்க அனுமதி வழங்கப்படும். இதற்கு காரணம், நாம் நாகசாதுகள் பற்றி வீடியோவில் ஆப்கான் மன்னனுக்கு எதிராக சண்டை செய்து கோகுல் நகரத்தை நாகசாதுகள் எப்படி பாதுகாத்தனர் என்பதை பார்த்தோம். இவ்வாறு வெளிநாட்டு படையெடுப்புகளுக்கு எதிராக போர் புரிய உள்ளூர் இந்து மன்னர்கள் நாகா சாதுகளின் உதவியை நாடுவர். சனாதன தர்மத்தையும் இந்திய கலாச்சாரத்தையும் பாதுகாக்கும் இந்த நாகா சாதுகளை கௌரவிக்கும் விதமாக எல்லா அரசு மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் அவர்களுக்கு சிறப்பு மரியாதை வழங்கப்பட்டு வந்தது. அந்த வகையில் kumbhmela நடக்கும்போது சாஹி ஸ்நான் எனப்படும் இந்த புனித நீராடல் நிகழ்ச்சியிலும் நாகா சாதுகள் தான் முதலில் ஆற்றில் இறங்குவர். அன்று மன்னர்கள் ஆரம்பித்து வைத்த இந்த நிலை இன்று வரையும் தொடர்கிறது. கும்பமேளாவில் குளியல். கும்பமேளாவில் இந்தியில் டுப்கி என்று சொல்லப்படும் தலை முழுகுதல் என்று நீங்கள் முடிவெடுத்தால் நேரே வீட்டிலிருந்து அல்லது வெளியூர்காரராக இருந்தால் ஹோட்டல் அறையிலிருந்து கும்பமேளாவுக்கு குளிக்க செல்லக்கூடாது. நீங்கள் கும்பமேளாவில் குளிக்க இருக்கும் தேதிக்கு முன்பு மூன்று நாட்களுக்கு விரதம் இருக்க வேண்டும். அதே போல சைவ உணவு மட்டுமே சாப்பிட வேண்டும். மேலும் மூன்று நாட்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். அதன் பின் குளியல் நாள் அன்று ஆற்றில் இறங்கி ஒரு கையில் தண்ணீரை எடுத்து சூரியன் இருக்கும் திசையை நோக்கி ஏதாவது வேண்டுதலை அல்லது சபதம் எடுக்க வேண்டும். நீங்கள் தனக்காக இல்லாமல் வேறு யாருக்காவது இதை செய்கிறீர்கள் என்றால், அதாவது அங்கே கும்பமேளாவுக்கு வர முடியாத குடும்பத்தில் நோயுற்று இருக்கும் ஒருவருக்காக அவர் சீக்கிரமே குணமடைய அல்லது குறிப்பிட்ட வேலை தனது குடும்பத்தாருக்கு கிடைக்க வேண்டும் என்றோ வேண்டினால் அந்த குறிப்பிட்ட நபரின் பெயரை உச்சரித்து வணங்கிய பின் கையில் உள்ள தண்ணீரை கீழே விட வேண்டும். அதன் பின் மூன்று முறை ஆற்றில் தலைமூழ்க வேண்டும். இதுதான் இந்த ஆன்மீக குளியலுக்கான விதியாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.